இது எனக்கு கர்மான்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, நான் இப்போ எப்படி இருக்கிறேனோ இது என்னோட செயல். என் உடல் எப்படி இருக்குது இது என்னோட செயல். என் மனம் எப்படி இருக்குது இது என்னோட செயல். என் வாழ்க்கை எப்படி இருக்குது இது என்னோட செயல். நான் நாளைக்கு போய் எங்கே சாகிறேனோ அது என்னோட செயல். நான் வாழ்னாலும் என்னோட செயல், நான் சத்தாலும் என்னோட செயல். கர்மன்னா இப்போது நான் அந்த தன்மை அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் வச்சுட்டு சிக்கியிருக்குது. இதெல்லாம் எடுத்து இங்கே போட்டுக்கிறது. இது என்னுடைய கர்மான்னு சொன்னால் அவரெல்லாம் இருக்கிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் என்னுடைய உணர்வு, என்னுடைய வாழ்க்கை அனுபவம், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய நன்மை, என்னுடைய கெடுதல், என்னுடைய ஆனந்தம், என்னுடைய துன்பம் எல்லாமே என்னுடைய செயல். எப்போ பார்த்தீங்க, இப்போது நான்ன்றது இங்கே இருக்குது, அங்கங்கங்கே எல்லாமே இல்லை. எப்போ இங்கே இருக்குதோ இது இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக முடியும். 100 இடத்துல இருக்கிற நான் எங்கே கொண்டு போக முடியும்?